வணக்கம். இன்னைக்கு நாம Orlando Bloom Jay ஷெட்டியோட ஷோல சொன்ன சில விஷயங்களை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, அவரோட வாழ்க்கை பார்வை, அவர் ஃபாலோ பண்ற கொள்கைகள்.
இதெல்லாம் தான். குறிப்பா பயம், அப்புறம் வளர்ச்சி, உறவுகள், அவரோட அந்த பௌத்த பயிற்சி, இதெல்லாம் அவரை எப்படி மாத்திருக்குன்னு அவரோட பேட்டியை வச்சே பார்க்கலாம்.
ம் அந்த இன்டர்வியூல ப்ளூம் வந்து அவரோட தனிப்பட்ட சவால்கள், கத்துக்கிட்ட பாடங்கள் எல்லாம் ரொம்ப ஓப்பனா ஷேர் பண்ணிருக்காரு.
ஆமா.
அவர் வாழ்க்கையில யூஸ் பண்ற சில முக்கியமான கொள்கைகளை நாம இப்ப கொஞ்சம் ஆழமா அலச போறோம். இது உங்களுக்கு கண்டிப்பா சில விஷயங்களை யோசிக்க வைக்கும்.
சரி, முதல்ல பயம், அத பத்தி பேசுவோம். ப்ளூம் வந்து மேடை பயம், அப்புறம் பொதுவா வர்ற விமர்சனங்கள், இதெல்லாம் ஃபேஸ் பண்றதா சொல்றாரு.
ஆமா.
ஆனா அந்த பௌத்த பயிற்சி மூலமா தடைகளை வெறும் பிரச்சனையா பார்க்காம அது வந்து என்ன சொல்றது, வளர்ச்சிக்கு ஒரு வாய்ப்புன்னு பார்க்கறதா சொல்றாரு இல்லையா?
கரெக்ட், ரொம்ப சரியா சொன்னீங்க. இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவர் டு the edge மாதிரி நிகழ்ச்சிகள்ல ரொம்ப டேஞ்சரஸான விஷயங்கள் செய்யும்போது கூட வெளியே தெரியற அந்த பயத்தை விட உள்ளுக்குள்ள தன் மேல இருக்கிற நம்பிக்கை, சுய மதிப்பு, இது சம்பந்தமான பயம்தான் பெரிய சவாலா இருந்துச்சுன்னு சொல்றாரு.
ம். ஓஹோ.
அந்த நேரத்துல அவரோட அந்த பௌத்த பயிற்சி கொடுத்த மன உறுதியும் அந்த சுய விழிப்புணர்வும் தான் ஹெல்ப் பண்ணுச்சுன்னு சொல்றாரு. அதாவது வெளியே இருக்கிற சவாலை விட நம்ம உள் மனப்போராட்டங்களை ஜெயிக்கிறது தான் முக்கியங்கிறாரு.
இது நல்ல பாயிண்ட். அப்புறம் உறவுகள் பத்தி பேசும்போது ஹாஃப்மேன் இன்ஸ்டிடியூட்ல கத்துக்கிட்ட ஒரு கேள்வியை சொல்றாரு.
ஆமா, அந்த பாதுகாப்பா உணர்றேனா, கவனிக்கப்படுறேனா, கொண்டாடப்படுறேனா அப்படிங்கிற கேள்வி. Do I feel safe, seen and celebrated?
ஆமா, இது வந்து உறவுகளை நாம எப்படி பார்க்கறோம்னு அளக்கிறதுக்கு ஒரு ஸ்கேல் மாதிரி இருக்கு.
ம் இத இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்த்தா ப்ளூம் என்ன சொல்றாருன்னா, முதல்ல இந்த கேள்வியை நமக்கு நாமே கேட்டுக்கணும்.
சரி.
நாம நம்மள பாதுகாப்பா, கவனிக்கப்பட்டதா, கொண்டாடப்பட்டதா உணர்றோமான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அதை மத்தவங்க கிட்ட எதிர்பார்க்கணுங்கிறாரு. இது வந்து நமக்கும் சரி, நம்ம உறவுகளுக்கும் சரி ஒரு நல்ல வழிகாட்டி. நீங்க கூட யோசிச்சு பார்க்கலாம், உங்க உறவுகள்ல இதெல்லாம் இருக்கான்னு.
அப்புறம் அந்த எட்டு காற்றுக்களை பத்தி சொன்னீங்க இல்லையா, பௌத்த பயிற்சியில வர்றது.
ஆமா, புகழ், அப்புறம் நிந்தை, மரியாதை, அவமானம், இன்பம், துன்பம், செழிப்பு, வீழ்ச்சி.
ஆமா, இந்த ஏற்றத்தாழ்வுகள்ல அசைஞ்சு கொடுக்காம இருக்கிறது கேட்க ஈஸியா இருக்கு, ஆனா ஆமா, புகழ் உச்சியில இருந்தப்ப கூட இது மன உறுதியோட இருக்க ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சுன்னு சொல்றாரு.
கஷ்டம்தான். நிச்சயமா. அந்த சமநிலைய அடையறதுங்கிறது ஒரு தொடர்ச்சியான பயிற்சி தான். இது வந்து உறவுகள்ல அந்த பிடிப்பை விடுவிக்கிறதுன்னு சொல்றாரே, அதோட கனெக்ட் ஆகுது.
எதையும் கண்ட்ரோல் பண்ண நினைக்காம இருக்கிறது.
ஆமா, அதான். ஒவ்வொரு நாளும் அவரோட துணைய திரும்பவும் அவரே தேர்ந்தெடுக்கிறதா சொல்றாரு. அதாவது அந்த உறவை சூஸ் பண்றதா. எதையும் கட்டுப்படுத்த நினைக்கிறது உறவுக்கு உதவாது. தினமும் அந்த அர்ப்பணிப்பு, கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருக்கிறது, இதுதான் முக்கியங்கிறாரு.
இங்க தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வருது. ஒரு தடவை ஒரு ஒரு உள்நோக்கிய பயணம் மாதிரி ஒண்ணு இல்ல.
ம் பிளான்ட் மெடிசின் ஜேர்னின்னு சொன்னார் இல்லையா?
ஆமா, அதுல கிடைச்ச ஒரு மெசேஜ் பத்தி சொல்றாரு. நீங்க ஒருத்தரை சந்திக்கும் போது அதுவே கடைசி சந்திப்பா இருக்கலாம். அதனால அத சிறப்பாக்குங்க.
வா.
இந்த எண்ணம் வந்து மத்தவங்க கூட அவருக்கு இருக்கிற தொடர்பையே மாத்திருச்சுன்னு சொல்றாரு.
ஆமா, ஒவ்வொரு சந்திப்போட முக்கியத்துவத்தை இது உணர்த்துது. இது வந்து அவரோட சுய மதிப்பு பத்தின கருத்துக்களோடையும் சேருது. நாம ஏற்கனவே போதும், இனஃப் அப்படிங்கறத நம்புறது.
ம்,
அப்புறம் தனிமையில நம்ம கூட நாம நிம்மதியா இருக்கிறது, இது எவ்ளோ முக்கியம், ஆனா அதே சமயம் எவ்ளோ கஷ்டம்னு அவர் சொல்றாரு. இது நம்ம எல்லாருக்குமே பொருந்தும் நினைக்கிறேன்.
சரிதான். கடைசியா சுய ஒழுக்கம், செல்ஃப் டிசிப்ளின், அதோட முக்கியத்துவத்தை சொல்றாரு.
ஆமா, இப்ப இருக்கிற டிஜிட்டல் உலகத்துல கவனச்சிதறல் ஜாஸ்தி இல்லையா?
ஆமா,
அப்போ எது முக்கியம்னு அதுல கவனம் செலுத்துறதுக்கு சுய கட்டுப்பாடு ரொம்ப தேவைங்கிறாரு. பௌத்த பயிற்சிக்கு தேவைப்படுற அதே கவனம் நம்ம அன்றாட வாழ்க்கைக்கும் தேவை.
உண்மைதான். அந்த கவனச்சிதறல்களை தாண்டி நம்ம நோக்கத்துல உறுதியா நிக்கிறதுக்கு செல்ஃப் டிசிப்ளின் ஒரு கருவி மாதிரி.
கரெக்ட்.
ஆக Orlando ப்ளூமோட இந்த பேச்சிலிருந்து நாம என்ன எடுத்துக்கலாம்? பயத்தை எப்படி எதிர்கொள்றது, உறவுகளுக்கு அவர் யூஸ் பண்ற அந்த பாதுகாப்பு, பார்வை, கொண்டாட்டம் கொள்கை, அப்புறம் ஒரு தத்துவம் எப்படி கஷ்டகாலத்துல வழிகாட்டுது, இதெல்லாம் பார்த்தோம்.
ஆமா,
ஒவ்வொரு சந்திப்பையும் அர்த்தமுள்ளதா மாற்ற அந்த எண்ணம் கூட உங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கலாம்.
நிச்சயமா. இந்த உரையாடல்ல இருந்து உங்களுக்காக ஒரு கேள்வி. ப்ளூம் சொன்ன மாதிரி உங்க வாழ்க்கையில வர்ற தடைகளை நீங்க எப்படி வளர்ச்சிக்கு படிக்கட்டா மாத்திக்கிறீங்க? உங்களுக்கென்று நீங்க வச்சிருக்கிற முக்கியமான வாழ்க்கை கொள்கைகள் என்ன? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.